செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து channel five bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தியால் முக்தியை, அதாவது இறைவனின் பாதத்தை அடைந்த நாயன்மார்களின் வரலாறுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளில் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய நாயன்மார் ஆனாய நாயன்மார். அலைமலிந்த புனன்மங்கை ஆனாயர்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் போற்றப்பட்ட ஒரு நாயன்மார். இவர் எங்க பிறக்கிறார் அப்படின்னா சோழ நாட்டுல திருமங்கலத்துல பிறக்கிறாரு. சோழ நாட்டில் திருமங்கலத்துல ஆயர்குலத்தில் பிறக்கிறார். இப்ப ஆயர்குலத்துல பிறந்தாவே மாடு மேய்க்கக்கூடியவர்கள், இந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் ஆயர் ஆயர்கள் ஆயர்கள் ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் யார் மீது அன்பு செலுத்துவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன், கண்ணன் மீது தான். ஆனால் கண்ணன் தான் ஒரு தன்னுடைய இஷ்ட தெய்வமாக அவரை தான் வணங்கிட்டு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா இந்த ஆனாய நாயனார் மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா, கண்ணன் மீது அந்த அன்பு செலுத்தாம தன்னுடைய அன்பை சிவபெருமானின் மீது செலுத்துறார். எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கும்போது இவர் மட்டும் என்ன பண்ணுவாராம், திருநீறு அணிந்து குடுமி வைத்து தன்னுடைய ஒரு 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 ருத்ராட்சத்தை போட்டு அப்படியே ஒரு சிவ பழம் மாதிரி சிவபக்தராகவே வாழ்வாராம். அந்த இடத்துலையும் ஆயர் குலத்திலையும் கண்ணனை தான் வணங்கணும்னு யாரும் வற்புறுத்த மாட்டாங்க. உங்களுடைய தெய்வம் எதுவோ, உனக்கு எது விருப்பமா இருக்கோ அதை வணங்கிடுவோம், அப்படியே தான் வணங்கிட்டு இருக்காரு. சரி, அங்க பிறந்து சிவபெருமானை வணங்கி எப்படி இவர் வந்து நாயன்மார்களின் வரலாறுகள்ல வந்தார், நாயன்மார்களின் ஒருத்தரா வந்தார், எப்படி பக்தியை செலுத்துறாருன்னு யோசிச்சு பார்ப்போம். ஒரு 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 சிலர் வந்து என்ன பண்ணாங்க, குங்குலியத்தை போட்டு குங்குலிய கலய நாயனார் தன்னுடைய தொடர்ந்து குங்குலியத்தை போட்டாரு, சோதிச்சாரு, அதுலேயும் இறைவன் மீது பக்தி செலுத்தினாரு, பாதத்தை அடைந்தார். அதன் பிறகு என்ன பண்ணாரு, குங்குலிய அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, சாக்கிய நாயனார் கல்லு போட்டு இறைவனின் பக்தியை செலுத்தி போனார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வழியில போனாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா இசை மூலமாக இறைவனை அடைந்தார்.
இசை அப்படிங்கிறது எல்லாவற்றையும் மயக்கக்கூடிய ஒண்ணு. எல்லா இசையை பிடிக்காத உயிர்கள் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லைன்னா இறைவன் மட்டும் என்ன விதி விலக்கா? இறைவனும் மயங்கி இவருடைய வரலாறுல ஏத்துக்கிட்ட வரலாறு தான் இந்த விஷயம். சரி, எப்படி ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கறோம்னா, இவர் என்ன பண்ணுவாரு, மாடுகளை எல்லாம் மேய்ப்பாரு. இந்த மாடெல்லாம் இப்போ நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடுச்சுன்னா அடிப்போம்ல, மாடு அடிச்சா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி சேட்டை பண்ற மாடெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவர்கிட்ட கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஊர்ல இருக்கிற மாட்டெல்லாத்தையும் மேய்ப்பாராம். மேய்ச்சிக்கிட்டு குழல் வந்து கையில வச்சிருப்பாரு. இந்த குழல் என்ன பண்ணுவாங்க, புல்லாங்குழலை அந்த வாசிச்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த மாடுகளும் அதை அப்படி கேட்டு ரசிச்சு எந்த சேட்டையுமே பண்ணாம புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் வரைக்கும் மேய்ச்சிட்டு அப்படியே போயிடுவாரு. சரி, இப்படியே தொடர்ந்து நடக்குது. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த இசையால இறைவனை இறைவனை அடைய முடியுங்கிறது சொன்னது. இந்த புல்லாங்குழல் மாதிரி இசைக்கருவிகளே மூணு விதமா இருக்குது. நரம்பு கருவிகள், தோல் கருவிகள், ஆஹ் காற்று கருவிகள்னு. இப்ப நரம்பு கருவினா வீணை, கித்தார்னு சொல்றோம்ல, இதெல்லாம் நரம்பு கருவிகள். தோல் கருவிகள்னா மத்தளம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தோல் கருவிகள். இந்த புல்லாங்குழல் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா காற்று கருவிகள். இந்த காற்று வைத்தே ஒரு இசையை உருவாக்குறது. இதுல இவர் என்ன ஸ்பெஷல்? இப்ப எல்லாருமே தான் புல்லாங்குழல் வாசிக்கிறாங்க, எல்லாமே இசையை வாங்கி வாசிக்கிறாங்க. புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய எல்லாருக்குமே சிவபெருமான் இறங்கி காட்சி தந்து அவருடைய அன்பு செலுத்திடுவாரான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இவர் என்ன பண்ணுவாராமா, புல்லாங்குழல்லையே பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லக்கூடியவராம். பஞ்சாட்சர மந்திரம் சொல்றது எவ்வளோ பெரிய கஷ்டம், ஆனா புல்லாங்குழல்ல அந்த விஷயத்தை பண்ணுவாராமா. இப்படியே உருகி உருகி செய்யக்கூடியவரா இருக்கிறாரு. உயிர்கள் மீது அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவர். ஏன்னா எல்லா உயிரும் சமம் தானே இந்த உலகத்துல. அதனாலதான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும்னு வள்ளு சொல் வள்ளுவன் சொன்னான். எல்லா உயிரும் சமம். அந்த உயிர்ம நேயத்தை என்ன பண்ணுவாரு, உயிர்ம நேயத்தை போற்றக்கூடியவரா இருக்காரு. இந்த வள்ளலார் மாதிரி உயிர்ம நேயத்தை போற்றவர்கள் அவ்வளோ அழகா அவர் மாதிரியே நினைக்கிறேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தேன், வீடுதோர் இறந்தும் பசியராத இறந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன்னாருல. வாடுகிற ஒரு பயிரை பார்த்து வாடினார். அந்த மாதிரி இந்த உயிர்களை பார்த்து வாடக்கூடியவராய் இருந்தார். இந்த மாடுகள் ஏதாவது கஷ்டம்னாவே தாங்க மாட்டார், அடிக்கக்கூடாது, கோபம் வந்துடும். இந்த மாதிரி மாடுகளின் மீது உயிர்களின் மீது அன்பு செலுத்தி செலுத்திட்டு அந்த மாடுகள் புல்லாங்குழல் இசைத்து அந்த இசையால் அதை மயக்க வச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு கால ஒரு ஒரு கட்டம் வந்தது. பா, இதுக்கு மேல இந்த பிறவி எனக்கு வேண்டாம், இன்னும் எனக்கு வேண்டாமே. இந்த புல்லாங்குழல் இசையால பஞ்சாஸ்திர மந்திரத்தை அப்படியே சொல்லிட்டு அவர் அந்த புல்லாங்குழல்லையும் இசைக்கிறார். அப்படியே இசைச்சுட்டே இருக்கும்போது என்னெல்லாம் நடந்ததான், பறவைகள் பறப்பது நின்றுச்சான். அதுக்கப்புறம் இந்த காற்று மரங்கள் ஆடுவது அப்படியே ஸ்டார்ட் அப்படியே நின்றுச்சான். அலைகள் அப்படியே மாறுவது நின்றுச்சான். காற்று அலை எல்லாமே அப்படியே உலகமே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றுச்சாம். அதே இறைவன் காட்சி தராரு. இறைவன் என்ன பண்றாரு? காட்சி தந்து, அப்பா ஆனாய நாயனாரே, உன்னுடைய அந்த இசையால எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னாராம். ஏன்னா இதே திருவிளையாடல் புராணத்துல எல்லாம் அந்த இசையை கேட்ட உடனே இந்த இயங்காதவை எல்லாம் இயங்கியது, இயங்கக்கூடியது எல்லாம் இயங்காமல் நின்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இயங்கக்கூடியது எல்லாமே அப்படியே இயங்காம நின்றுடுச்சு அவருடைய இசையை கேட்டு. அப்படியே அந்த இசையை கேட்டு மயங்கி நின்றுடுச்சு. அது அழகாக சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு, மெய் அன்பர் மனத்து அன்பின் விளைந்த இசை குழல் ஓசை வையம் தன்னையும் நிறைந்தது, வையம் தன்னையும் நிறைந்தது, வானம் தன் வையமாக்கி பொய் அன்புக்கு எட்டாத பொன் பொதுவில் நடம் புரியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பொய் அன்புக்கு எதுவுமே இல்லாம மெய்யான அன்பில் அந்த கருவியில் தன்னுடைய இசையால இறைவனை அடைஞ்ச ஒரு நாயன்மார்னா அது இந்த ஆனாய நாயன்மார் தான். அப்படியே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே செய்யறாரு. இறைவன் வந்துட்டாரு. இறைவன் பார்த்து உன்னுடைய அந்த இசையால மயங்கி, ஏன்னா ஆயர்குலத்துல பிறந்து கண்ணனை நேசிக்காமல் சிவபெருமானின் மீது அன்பு கொண்டு அதிகமா அந்த உயிர்களை எல்லாம் நேசிச்சு அப்படியே வந்து இந்த இசையால இறைவனை அடைந்தவர். இன்னைக்கெல்லாம் நம்ம இந்த வீடுகள்ல இந்த மாடுகளுக்கும் நாய்களுக்கும் பாசம் அதிகம். எதையாவது ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா அது அழும், கண்ணீர் விடும். அப்படி இந்த சின்ன சின்ன உயிரினங்களுக்கு கூட நம்ம எந்த ஒரு தீங்கையும் செய்யக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. ஆஹ் இப்போ நடந்து போவாராம் ஒரு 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 முனிவர் என்ன பண்ணாராம், இப்போ நடந்து போறாரு. நடந்து போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு சர்க்கரையெல்லாம் ஒரு ஓரமா ஒரு கொட்டி வச்சிருவாங்க. ஏன்னா அந்த சர்க்கரை எறும்பு ஈ எல்லாமே ஒரு இடத்துல வந்து நின்றும். அவர் நடந்து போகும்போது எந்த ஒரு விஷயமும் இருக்கு நடக்காம இருக்கும். அதே மாதிரி வள்ளலார் பெருமான் வருகிற பொழுது வீதிகளை அந்த காற்றால் விசிறி கொண்டே வருவார்களாம். எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அப்படி எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாம நீ இருந்தனாவே என்ன பண்ணலாம், இறைவன் உன் உயிரை அவன் பாதத்திற்கு கீழ் கொண்டு செல்லக்கூடிய விஷயத்தை செய்வார். அப்படி எந்த உயிர்கள் மீதும் எந்த விஷயத்தையும் செய்யாம இருக்கார். அப்படி எல்லாமே எப்பவுமே இறைவனினுடைய நாமத்தையும் இறைவனை நம்ம நினைக்கணும். அவர் அந்த விஷயத்தையும் செஞ்சார். சரி, ஒரு ஒரு ஊர்ல என்ன பண்ணாராம், ஒரு முனிவர் இருந்தாராம். அவர்கிட்ட சீடரா இருப்பான்ல, சீடர் என்ன பண்ணான்னா போய் கேட்டான், முனிவர் அவர்களே, குரு அவர்களே, இந்த உலகத்திலேயே அதிகமான பக்தியை செலுத்தக்கூடிய பக்திமான் யாரு அப்படின்னாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், பக்கத்து ஊர்ல ஒரு விவசாயி இருக்கான், குப்புசாமிங்கிற விவசாயி இருக்கான், அவன்தான்ப்பா உலகத்திலேயே அதிகமான பக்திமான்னு சொன்னான். சரி, இவனுக்கும் கோவம் வந்துச்சு. அவனை பக்திமான்னு சொல்றாருல, அப்படி என்னதான் செய்யறாருன்னு போய் பார்க்கறான். போய் பார்த்த உடனே என்ன பண்றான், காலையில எழுந்த உடனே அப்பா சிவபெருமானே வணக்கம், அவர் கடவுளேன்னு முத கடவுளுக்கு வணக்கம் சொல்லிடுறாரு. வணங்கிட்டு கடவுளை வணங்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. பொழுதுனைக்கு எல்லா வேலையும் செய்யறாராம். ஆஹ் விதை விதைக்கிறது, களை பறிக்கிறது, கைனில வேலை செய்ய வேண்டியது, மாடை பிடிச்சி கட்ட வேண்டியது, எல்லா வேலையும் செய்யறாரு. எல்லா வேலையும் செய்யறது இவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு படுக்கும்போது, இறைவா உனக்கு இந்த நாள் இப்படி நல்லபடியா போச்சு, இந்த நல்லபடியான இந்த நாளை கொடுத்த இறைவா உனக்கு நன்றி அப்படின்னு இறைவனை வணங்கிட்டு படுத்துட்டார். சரி, இவர் பார்த்துட்டு வந்துட்டார் குரு கிட்ட. குரு அவர்களே, அந்த விவசாயி தான் பெரிய பக்திமான்னு சொன்னீங்க, ரெண்டே ரெண்டு முறை தான் கடவுளை வந்து வணங்கி இருக்கிறாரு, அவரா பெரிய பக்திமான், நான்லாம் தினமும் வணங்கிட்டு இருக்கிறோமே, நான் எங்களுடைய பக்தி பெருசா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்றாரு, சரி அப்படியா, உனக்கு புரிய வைக்கிறேன். ஒரு விளக்குல எண்ணெயை கொடுத்து அவர் கையில கொடுத்து இந்த ஊரை சுத்தி வா அப்படின்னு சொல்றாரு. சரி, இவர் என்ன பண்றாரு, விளக்கு எடுத்துக்கிட்டாரு, எண்ணெய் சிந்திராம போகணுன்ற கவனத்திலேயே என்ன பண்ணாரு, அப்படியே ஊரே சுத்துறாரு. அப்படியே சுத்திட்டு காலையில போனவர் நைட்டு வராரு. வந்த உடனே இந்த குரு என்ன பண்றாரு, விளக்க வாங்கி வச்சுட்டாரு. வாங்கி வச்சுட்டு, சரி இன்னைக்கு இந்த இன்னைக்கு முழுக்கும் பார்த்தல, இன்னைக்கு முழுவதும் எத்தனை முறை இறைவனை நீ வணங்கினன்னு கேட்டார். அப்ப இவர் யோசிக்கிறாரு, இந்த எண்ணெய் சிந்திரக்கூடாதேன்னே நான் என்ன பண்ணேன், என்ன மேலேயே கவனத்தை போ, என்னுடைய கவனம் முழுவதும் என்ன மேல இருந்துச்சு, இறைவனின் மீது இல்லை, அதனால ஒரு முறை கூட நான் இன்னைக்கு இறைவனை வணங்கலைன்னு சொல்லி சொன்னானாமா. அப்பதான் குரு சொன்னாராம், இந்த ஒரு வேலை செஞ்சிட்டே இறைவனை உன் என்னால ஒரு முறை கூட வணங்க முடியலையே, அவன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மாலை வரைக்கும் அத்தனை வேலையை செய்யறான், அந்த வேலையில் கூட இறைவனை நினைக்கிறான் பத்தியா, அப்பந்தான் வந்து உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சானாம். ஆம், எந்த வேலை செஞ்சாலும் சரி, நம்ம இந்த நாயன்மார்களின் வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீ எப்படி வேணாலும் எங்க வேணாலும் எந்த விஷயத்தை வேணாலும் செய், ஆனால் இறைவனை ஒரு முறையாவது நாம் உள்ளமா உளமாற நினைச்சு மற்ற உயிர்களை நேசித்தோம்னா இறைவனின் பாதத்தை அடையலாம் என்று சொல்லிய வரலாறு இந்த வரலாறு. இப்படி ஆனாய நாயனாரின் மீது ஆனாய நாயனார் போல் எல்லா உயிர்களிடத்திலும் நாம் அன்பு செலுத்தினால் இறைவனின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.